வணக்கம். பஞ்செட்டி அகத்தீஸ்வரர் கோவிலில் புரட்டாசி மாத தேய்பிறை பிரதோஷ விழா. திரளான பக்தர்கள் பங்கேற்று சிவனை வழிபட்டு சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்செட்டியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் புரட்டாசி மாத தேய்பிறை பிரதோஷ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பிரதோஷ விழாவை முன்னிட்டு அகத்தீஸ்வர சுவாமிக்கு சிறப்பு அலங்காரத்துடன் விசேஷ வழிபாடு நடத்தப்பட்டது. விழாவின் சிறப்பம்சமாக நந்தீஸ்வரருக்கு பால், தேன், பன்னீர், தயிர், விபூதி, சந்தனம், இளநீர் மற்றும் வாசனை திரவியங்களுடன் செய்யப்பட்ட அபிஷேகத்தை பக்தர்கள் கண்குளிர கண்டு பக்தி பெருக்குடன் வணங்கினர். இதைத் தொடர்ந்து மேலதாளம் முழங்க ஆனந்தவல்லி சகிதமாக அகத்தீஸ்வரர் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த பிரதோஷ விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சிவபெருமானை தரிசித்து சென்றனர். இன்று காலை பதினோரு மணி அளவில் பெருநகர சென்னை மாநகராட்சி நூற்றி தொன்னூற்றி நான்காவது வட்டத்தில் மழைநீர் தேங்கிய திருவள்ளுவர் சாலை முட்டைக்கடை, Anna enclave, classic enclave, royal enclave பகுதியில் மோட்டார் கொண்டு மழைநீர் வெளியேற்றும் வழிகளையும் சென்னை தெற்கு வட்டார இணை ஆணையர் அவர்கள் ஆய்வு செய்தார். உடன் திமுக கவுன்சிலர் விமலா கர்ணா, திமுக வட்ட செயலாளர் எஸ் கர்ணா, பதினைந்தாவது மண்டல அலுவலர், பகுதி நாற்பத்தி நான்கு செயற்பொறியாளர் மற்றும் மாநகராட்சி பணியாளர்கள் உடனிருந்தனர்.
தண்டபாணி சமாத்து நமச்சிவாய் ஈஸ்வரா.
அதுல கற்பூரம் காசு கூட காசு கூட.
கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும்.